முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு புதிய உறவு ஒன்று உன்னுடன் இணைய ஆசைப்பட்டு கொண்டே இருக்கின்றது தங்கமே. யார் என்று தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள். நீ மிக முக்கியமான நபரை சந்திக்கப் போகின்றாய். நீ சந்திக்கும் அந்த நபர் உனக்கு மிகவும் வேண்டிய நபர். மகிழ்ச்சியாக இருக்கவும் போகின்றாய். உன் மனதிற்கு யாரை பிடித்திருக்கிறதோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, எப்பொழுதும் இவர் நினைப்பினால்தான் நீ இருந்து கொண்டே இருக்கின்றாய். அப்படிப்பட்ட ஓர் உன்னதமான ஒரு உறவைத்தான் உன்னிடம் கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. நீ வலியில் அழுது கொண்டே இருக்கின்றாய். வலியும் வேதனையும் என்னுடைய வாழ்க்கையில் அடித்தளம் என்று நீ சொல்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வாழப் போகின்றாய் தங்கமே. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க நாம் மட்டும் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமோ என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே. அவரவருக்கு அவரவர் கஷ்டம் புரியும். உனக்கு உன் கஷ்டம் பெரியதாக தெரிகின்றது, அவ்வளவுதான். ஆனால் எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்கள், நான் இப்படி இருக்கிறேன் என்று யாரையும் யாருடனும் நீ ஒப்பிட்டு நிச்சயம் பார்க்காதே தங்கமே. அது மிகவும் தவறான செயல். நீ உன்னுடைய வாழ்க்கையை பார். உனக்கான ஓர் உறவை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த உறவு உனக்கு வரும்பொழுது நீ மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பாய். அந்த உறவு உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதிலும் உன் வேலைகளை சரி செய்வதிலும் உனக்காக அனைத்தும் அவர் சகித்து கொள்ளப் போவதிலும் தான் அந்த உறவு உன்னுடன் இணைய ஆசைப்படுகிறது தங்கமே. நிகழ்காலத்தை மட்டும் நீ பார். நடப்பதை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்காக புதிய உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். இதற்கு மேல் நீ வாழ்க்கையில் ஜெயமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழ்வாய். என் அருள் ஆசி எல்லாமே உனக்கு உண்டு தங்கமே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் உன்னை நான் சுமப்பேன். நான் இருக்கின்றேன், யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.